கொஞ்சமாக மனோக்கும் பொம்மை குட்டியண்டா இனி இல்லைன்ற ஒரு பிரியம். ஓகே, இப்போ ஒவ்வொரு பொம்மை குட்டியாக தூக்கி நான் வந்து மேலே வைக்க போனேன். எங்களோட டிவியை அப்படியே ஃபிட் பண்ணி விட சரி என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று பார்த்த காணொலி இந்த மீதி காணொலியை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம் நாங்கள் தானே லேட் ஆகிட்டுது, இதோட அந்த வீடியோ முடிக்கிறோம்னு சொல்லி அதில் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் கயனும் காலையிலேயே உடனே எழும்பி வீடு எல்லாத்தையுமே வந்து வீடுன்னா பிள்ளைக்குரிய அந்த ரூமை வந்து பெயிண்ட் இல்லாமல் சுரண்டி ஒதுக்கியாச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து இனி அலங்கரிக்க வேண்டிய விடயம் மட்டும்தான் இருக்குது. அப்படியே கட்டில் மெத்தேன்னு சொல்லி அதுகளையும் போட்டு ரூமை வந்து இன்றைக்கு ஃபுல்லாக முடித்து இன்றைய காணொலியில் இதை வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் சொல்லலாம் எங்களுடைய ரூம் டூர்னு சொல்லி இந்த ரூம் என்ன மாதிரி இருக்க போகிறோன்றதை இன்றைக்கி நீங்கள் காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீடுன்னு சொன்னால் கொஞ்சம் தூய்மையாக தான் வச்சுருக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதால் வந்து நாங்கள் எல்லாமே கதவுலேருந்து சகலதுமே வந்து எல்லாமே கழுவி விட்டு கிடக்கு. ஸோ நீங்களே வந்து பாருங்கள், கழுவி பேனை போட்டு விட்டு கிடக்கு, காயட்டு வந்து. ஆனால் ரூமை பார்க்கவே உண்மையாக எனக்கு சரியான ஒரு விருப்பமாக கிடக்கு. இந்த கதவுகளுக்கு எல்லாம் வார்னிஷ் இன்னும் பண்ணல. ஸோ வார்னிஷ் பண்ணுறேன்னு இந்த கதவு ஒருக்கா நாங்கள் பொலிஷ் பண்ணி பேஸ்ட் எல்லாம் வச்சு வேறு கலர்லாம் போட்டுற அப்புறம் அதெல்லாம் அப்படியே இப்போ எல்லாம் கழுவி விட்டு கிடக்கு. ஸோ காசு உள்ளதால் தானே செய்யணும், உடனே ஒன்றுமே செய்ய முடியாது. ஃபேனை போட்டு
காய விட்டு கிடக்கு.
காய விட்டு கிடக்கு. இப்போ ரூமை பார்க்கவே உண்மையாக எனக்கு சரியான விருப்பமாக கிடக்கு இந்த ரூமை பார்க்கல. இதெல்லாம் வந்து கழுவியாச்சு. இதுக்கு வந்து அப்படி தான் பேஸ்ட்டு வச்சு இதை வந்து வேற ஒரு கலராக காட்டுற பிளான், கருப்புலேயோ ப்ரௌன்லேயோ காட்டுற பிளான்ல இருக்கும். ஸோ இது வந்து அணு பிடிக்குண்டாண்டா சொல்லுவா. அப்புறம் நான் வந்து செலக்ட் பண்ணுறேன், சில அளவு பிடிக்காமல் போகும். இதெல்லாம் வந்து நேற்று என்ன பார்த்துருந்தானே எல்லாம் கழுவி வேண்டியாச்சு. இனி வந்து என்ன செய்ய போகிறோங்க,
கட்டில்கள் போட்டு சோடிக்க போகிறோம் ரூமை.
கட்டில்கள் போட்டு இந்த ரூம் என்ன மாதிரி இருக்குமன்றதை, அதாவது வந்து எங்களோட ஒவ்வொரு ரூமும் என்ன மாதிரி இருக்க போகிறோன்றதை ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் பார்த்து கொண்டு வருவோம். என்ன இது வந்து தூக்கி வைக்க மறந்து விட்டோம்.
தூக்கி வைக்கணும்.
ஸோ இதெல்லாம் வந்து டஸ்ட் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து நான் கழுவிட்டேன். இதெல்லாம் இதுக்கு வந்து ஒயரிங் சாமான்
சோளம் இருக்குன்னு உள்ளுக்கு.
வந்து ஆனால் சோளம் இருக்குன்னா ஒரு சோளம் போடல தானே.
அது சோளம் இருக்குன்னு.
இது வந்து எங்கம்மாவுடைய உண்டியல் உள்ளுக்கே பிள்ளைக்கு காசு போட்டு சேர்க்கணும்னா சரியான விருப்பம். அப்புறம் அது காசு போட்டு பிள்ளைக்கண்டு. நான் முதல் கட்டில கொண்டு வந்து செட் பண்ணுவோம்.
ம்.
கட்டில கொண்டு வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் அவங்களுடைய கண்ணை கவரக்கூடிய மாதிரி ஒரு சில அலங்காரத்தை செய்து போட்டு வீடியோ முடிப்போம்.
டிசைன் பண்ணுறது.
சரி, ஓகே, அவங்க பின்னுக்கு தான் கட்டில் கிடக்கு, கட்டில வந்து கழுவி எடுத்துட்டு வருவோம். ஓகே, இப்போ வந்து கட்டில கொண்டு வந்து போட்டுட்டோம். ஏன்னு சொன்னால் ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். கட்டில கொண்டு வந்து போட்டாச்சு. ஸோ இதான் வந்து கட்டில். இனி இந்த பலகையில் போட்டு மெத்தையை கொண்டு வந்து வைப்போம். முதல்ல வெறும் லோக்கல் கட்டிலாம் போமாட்டுறாங்க. என்னடா நெருங்கிய வரும். ரைட், இது என்ன நெருக்கி நெருக்கி வரணுமோ?
ரைட்டுண்ணா. ஓகே, மெத்தையை தூக்கிட்டு வருவோம் போய். நம்ம வந்து மெத்தை ஸோ பெரிய அளவிலே எல்லாம் இல்லை, எங்கள்கிட்ட இருந்த மெத்தையில தான் நாங்கள் போடுறோம் இப்போ. ஸோ மற்ற யோசிக்க போறீங்க, எங்கே நான் கவரை காணலேண்டு கவர் வந்து கலாட்டிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஊற்ற தானே. அப்போ அந்த கவரை நீ எரிஞ்சு போட்டு இப்போ நான் வெளியில் போகிறேன். வரைக்க கவர் வேண்ட அப்புறம் என்ன அங்கால செஞ்சிருக்கோம். அது ஏறி கிடக்க தெரியாது, ஒரு பக்கமாக கிடந்துருக்கு. புது மெத்தை தானே. அப்படியே இதில் வந்த ஒரு எங்களோட டிவியை அப்படியே ஃபிட் பண்ணி விட சரி. ஏன்னா அப்படியே இதில் டிவியை ஃபிட் பண்ணிவிட்டு தலை அண்ணியல் இருக்குது, தலை அண்ணியலை எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு, இல்லாட்டி தலை அண்ணியா தலை தலை அண்ணி ஆ என்னண்டு பேக்கெட் வச்சா சரியா இல்லை, புதுசாண்டு பேக்கெட்டோட வச்சு கிடக்கு. இப்போதைக்கு பெட்ஷீட்டை வச்சுவிடலாம் இல்லை போல. ஏன்னா இல்லை நாங்கள் இப்போ போகிறோம் தானே, வெளியே போய் வேண்டின்னு வருவோம். அப்போ இதில் இது சும்மா எம்டியாக கிடக்கு, இதில் என்ன செய்வோம்?
இதில் பொம்மை குட்டிகள் பொம்மை குட்டி இருக்கு.
பொம்மை குட்டியை கொண்டு வந்து வைப்போம். ஆ டிவியையும் ஃபிட் பண்ணுவோம், ரெண்டு பேரும் ஃபிட் பண்ணலாமோ? நட்டுகள் எல்லாம் பண்ணுவோமே.
ட்ரெய்லர்.
ஓகே, இப்பயே வந்து படுத்தா இல்லை நித்திர வரும் போலே, ஆனால் பெட்டு கவர் போடுறது தானே. அப்போ இதில் இப்போ வந்து நாங்கள் ஏற வேண்டாம், வரும்போது பெட் கவர் பண்ணிட்டு வரோம். இப்போ பொம்மை குட்டியை வைப்போம் என்ன? ஓகே, இப்போ பாருங்கள் பொம்மை குட்டி எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. சார்வக்கா விட்ட ஒரு 3 பொம்மை குட்டி, இதே மாதிரி பொம்மை குட்டி இருக்குது. ஏஞ்சம்மாண்ட பிறந்த நாளுக்கு வந்தேன்னு சொல்லி. ஏஞ்சம்மாவுக்கு வந்து பொம்மை குட்டின்னு சொன்னால் சரியான விருப்பம். எல்லாருக்குமே பொம்மை குட்டின்னு சொன்னால் விருப்பம் தான். அதில் வந்து ஏஞ்சம்மாவுக்கும் அணுவுக்கும் பொம்மை குட்டியண்டா இனி இல்லைன்ற ஒரு பிரியம், எங்கே போனாலும் பொம்மை குட்டியை வேண்டுறது. ஸோ இதெல்லாமே வந்து ஏஞ்சம்மாண்ட பொம்மை குட்டி, ஏஞ்சம்மாண்டே அணுவுண்டே தான் பொம்மை குட்டி. ஸோ இதெல்லாத்தையுமே வச்சு என்ன செய்வோம்? இதுக்குள்ள திருசா ஒழிச்சிருந்தா ஒழிச்சிருக்கட்டும், அது நீ தான் ஒழிச்சிருக்கணும். ஓ, அந்த சீனையை எடுத்துருக்கலாம் தெரியுமா என்ன? ஓகே, இப்போ ஒவ்வொரு பொம்மை குட்டியாக தூக்கி நான் வந்து மேலே வைக்க போகணும். இவ்வளோ நாளும் பாவம் பிள்ளைகள் டஸ்ட்டுக்கு இருந்த வேல் என்ன பிள்ளைய வந்து ரெண்டு பேரும் எழும்பேகில்ல, மூணு பேரும் எழும்பேக பொம்மை குட்டியில் வந்து முடிச்சுட்டு எழும்பினா நல்ல.
அவனுக்கு ஸ்டைல் அது.
அவங்க ஸ்டைலான ஆள் என்ன மாதிரி, இவ உன்ன மாதிரி.
எனக்கு வேற பிடிக்காது.
பிடிச்சதான் தான் இருக்கான் டிராபிக்.
முயல் குட்டியோ?
ம்.
ரைட், அப்படியே தான் கிடக்கு.
அதான் தான் பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்?
அவ்வளோ
இப்படிதான் நானும் சின்னல இருந்தேன் நானா.
சின்ன நாங்கள் விடாம போட்டு போடாங்க.
அப்ப நீ சின்ன பிள்ளைல உனக்கு தெரியாது. பொம்மை குட்டிகள் கணக்க கிடந்த வாய்களை கொண்டு என் காணையில. ஐயோ சின்ன பிள்ளை எஞ்சமாண்டு எஞ்சமாக்க என்ன பெரிய பொம்மை இருந்தாலும் குட்டி பொம்மை இல்லைன்னு சொன்னா சரியான விருப்பம்.
வரிசையில் இருக்கு.
இது என்னன்னு சொல்லுவோம்,
இது
எனக்கும் தெரியாது, அதான் கேட்டேன்.
பேரு தெரியும், ஆனால் மறந்து போச்சு. ஜுனிக்கா.
ஓ ஜெனிக்கம் ஜெனிக்கம். ரைட். இது என்ன? நாய்க்குட்டி, சில்பாண்ட சோடி. இதுடைய வந்து நல்லா இருக்கும் போல என்ன. ஜெனிக்கம் இங்கே வாடி, நீங்க ரெடி, நீ இதில் ரெடி. என்ன சொல்லுது? ஆ இதே இதே பேர பிள்ளைகள், இந்த பேர பிள்ளைகள் விருப்பமே நமக்கு சரியான விருப்பம்.
யார்கிட்ட பேரு?
ஓகே, பார்க்குறதுக்கு என் கண்ணே பற்றும் போல இருக்கு,
ஃபுல்லாகவே எடுக்கல, அவ்வளோ நீளம் வேற.
அவ்வளோ நிலமா இருக்கு. ஓகே ரைட், எங்களுடைய ரூம் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைன்ற உடுப்புகளை வச்சு கொள்ளலாம். ஸோ இது வந்து தட்டு தானே. அப்போ அந்த நேரம் அனு சொல்லிச்சு தட்டு எல்லாத்தையும் உடைக்க சொல்லி தான் நான் சொன்னது. அப்போ நான் அண்ணா சொன்னானே என் தட்டுகளை உடைக்கிறீங்களா அநியாயம் தானேன்று போட்டு தட்டுகள் இருக்கட்டும்னு சொன்னான். அப்போ நான் பார்த்தேன் தட்டுகள் இருக்கிறத விட ஒரு ஷோகேஸ் மாதிரி இருந்துச்சுன்னா வடிவாக இருக்குமென்றதுக்காக ஷோகேஸ் மாதிரி அடித்தது. உண்மையிலே இது பார்க்க நல்ல வடிவாக தான் கிடக்கு. ஸோ இதுக்கு வந்து பிள்ளைகளோட உடுப்பை வச்சு கொள்ளலாம். ஆனால் என்ன லொக்கொன்றும் போடல. அப்புறம் நீங்கள் நினைக்காங்க இதுக்கெல்லாம் எல்லா சாமான் வைக்க போகிறோம்னு சொல்லி இதுக்கு ஒன்றும் வைக்கல. இது வந்து உடுப்புகள் வைக்கிறதுக்காக மட்டும். கொண்ட விட்டு ஒன்று சுரப்படும், மற்றது ஒன்று திராங்கு. என்ன
வெள்ளை வெள்ளையே.
எல்லாம் வெள்ளை வெள்ளை இந்த அணுவுக்கு வெள்ளை தான் வேணும் வேணுமென்று வெள்ளை அடித்த பெயிண்ட்டு.
ஸோ இதுக்குள்ளேயும் வந்து ஒரு வயரிங் சாமான் கிடக்கு. ஸோ அது கிடக்கணுமே நாங்கள் இல்லை பிள்ளை வேறுன்னு சொன்னால் அது அங்கால தூக்கி கொண்டு வச்சு விடுவோம் என்ன. சரி ஓகே, அதையும் வந்து அங்கால தூக்கி கொண்டு வச்சு விடுவோம். வேறு ஏதோ ஒன்று குறையிற மாதிரி கிடக்கு. என்ன பெட் கவர் குறையுது, மற்ற டிவியும் பூட்டில என்ன, டிவியும் பூட்டி விட்டால் ரூமை பார்க்குறதுக்கு நல்ல ஒரு வடிவாக இருக்கும். கவனம் விழுந்து போடாங்க. ஓகே, அப்போ எங்களுடைய ரூமை வந்து நேற்றைய தினம் எதிர்பார்த்து கொண்டிருந்தவங்க வந்து இன்றைய தினம் பார்த்துருப்பியல். ஸோ எங்களுடைய ரூம் எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி நான் செய்திருக்கேனா? ஸோ செய்திருக்கின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். இருந்தாலும் எதுவும் குறை நிறைவு எதுவும் இருந்து எதுவும் நான் மாற்றணும் எதுவும் செய்யணும் என்று சொன்னால் கட்டாயம் அதை வந்து நீங்கள் எனக்கு கொமெண்டில் சொல்லலாம். அதையும் வந்து நாங்கள் செய்வோம். ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோ இருக்க போகிறது. அப்போ சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் கொஞ்சம் தூய்மையாக தான் இருக்கணும். கொஞ்சம் வந்து என்ன நிறைய தூய்மையாக தான் இருக்கணும். இப்போ ஏஞ்சம்மாவும் அணுவும் பிள்ளையும் வந்து இதுக்கான இப்போ நீ இருக்க போயினோம். அப்போ ரூம் வந்து எந்த நேரம் கழுவி துடைச்சி நல்ல ஒரு நீட்டாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நான் செய்து விட்டு கிடக்குது. இனி அவங்க வந்தால் பிறகு இன்னும் வேறு எதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி அமைக்கிறேன்னு சொன்னால் அதையும் வந்து நாங்கள் அமைக்கலாம். மற்ற ஏஞ்சம்மான்ற ஃபோட்டோ பிள்ளைன்ற ஃபோட்டோ எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் கொழுவணும்னு ஆசை எல்லாத்துக்கும் வந்து அணு வரட்டும். பிறகு ஏன் அதில் ஆணி அடிச்சு நீங்கள் ஏன் இதில் ஆணி அடிச்சீங்கன்ட்டு கேட்பாள். அப்போ எல்லாமே வந்து அணு வந்த பிறகு அதை வந்து நாங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, பிள்ளைக்கு பேர் வச்சாச்சா வச்சாச்சான்னு சொல்லி. கட்டாயம் பேர் வச்சாச்சு. அதையும் வந்து நாங்கள் ஒரு நாளை சொல்லுவோம் என்ன பேருன்னு சொல்லி. அதே மாதிரி 31 முடிஞ்சுது. ஸோ இனி வந்து 41. பாப்போம், வீட்டு வேலை முடிஞ்சோன்னு சொன்னால் செய்வோம், இல்லைன்னு சொன்னால் நார்மலாகவே குடிவன் வந்து இருத்திடுவோம். என்னங்க ஓகே, அப்போ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல் தடவை வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.